என் அன்பு குழந்தையே, உன் அம்மா ப்ரத்யங்கிரா இன்று உன்னுடைய நீண்ட நாள் கனவுகளையும் உன்னுடைய வேண்டுதல்களையும் உன் அம்மா நான் நிறைவேற்றித் தருவதற்காக உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ இதுவரை சில வேண்டுதல்களை நிறைவேற்ற வேண்டுமென்று உன் அம்மா பிரத்யங்கிராவிடம் முறையிட்டு கொண்டிருந்தாய். உன் அம்மா நான் நீ வேண்டியதில் சில விஷயத்தை நல்லபடியாக நிறைவேற்றியும் கொடுத்திருக்கின்றேன். ஆனால் என் பிள்ளை, நீ இப்பொழுது உன் அம்மா பிரத்யங்கிராவின் மீது முழு நம்பிக்கை வைத்து ஒரு மிகப்பெரிய வேண்டுதலை நிறைவேற்றி தரும்படி என்னிடம் வேண்டியிருக்கின்றாய். என் குழந்தையே, நீ இந்த பிரத்யங்கிராவின் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை சர்வ நிச்சயமாக பொய்யாகாது. உன்னுடைய அந்த வேண்டுதலை உனக்கு நிறைவேற்றி கொடுத்து உன்னை மகிழ்ச்சியடைய வைக்க வேண்டும் என்றுதான் உன் இல்லத்தின் வாசலில் வெகு நேரமாக கால் கடுக்க நின்று கொண்டிருக்கின்றேன். நீ அவசரப்பட்டு உன் அம்மா பிரத்யங்கிராவை தள்ளிவிடாதே. பிறகு நீதான் வருத்தப்படுவாய். உன் அம்மா சொல்கின்ற வாக்கினை மட்டும் நீ தனிமையில் கேள். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகிவிடும். நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கும் எல்லா விஷயத்தையும் உன் அம்மா நான் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். அம்மா சொல்வதை முழுவதும் கேள். முழு மனதோடு முழு நம்பிக்கையோடு கேட்பாயானால் உன் வாழ்க்கையில் நிச்சயம் நல்லது நடந்தே தீரும். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. என் குழந்தையே, உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உன்னை வியந்து பார்க்கும் அளவிற்கு வாழ்க்கையில் மிக உயர்ந்த இடத்தில் வைத்து உன்னை அழகு பார்க்கப் போகின்றேன். நீ எதிர்பார்க்காத ஒரு அற்புதமான நல்ல வாழ்க்கையை உனக்கு நான் அமைத்து தரப்போகின்றேன். இப்போது நீ போகின்ற பாதை மிகவும் நல்ல பாதையாகத்தான் இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, நீ வேண்டி விரும்பிய வெற்றி பாதையைத்தான் நான் உனக்கு தர வேண்டும் என்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன்னுடன் நான் இருக்கும்போது நீ வேண்டிய அனைத்தையும் உனக்கு செய்து தருவேன். என் குழந்தையே, இப்பொழுதாவது உன் அம்மா ப்ரத்யங்கிரா உன்னுடன் இருக்கின்றேன் என்ற நம்பிக்கையோடு இருப்பாயா என் குழந்தையே?
என் அன்பு குழந்தையே, நீ உன் அம்மா பிரத்யங்கிராவின் மீது நம்பிக்கை வைத்தாலும் சரி, வைக்காவிட்டாலும் சரி, என் பிள்ளைகளை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். எப்பொழுதும் எந்த நேரத்திலும் அவர்களுக்கு துணையாக இருப்பேன். என் குழந்தைகள் கஷ்டப்படுவதை பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டேன் இந்த பிரத்யங்கிரா. என் அன்பு குழந்தையே, உன் வேண்டுதலை நிறைவேற்றி வைத்து உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுத்து உன் வாழ்க்கையை நீ சந்தோஷத்தோடு வாழ்வதை காண வேண்டும் என்று உன் அம்மா பிரத்யங்கிரா இத்தனை நாட்களாக காத்திருந்தேன். என் அன்பு குழந்தையே, அதற்காகத்தான் உன் அம்மா பிரத்யங்கிரா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் அன்பு பிள்ளையே, இன்று உனக்கு உன் அம்மா பிரத்யங்கிராவின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைத்துவிட்டது. உன் மனதில் நினைத்த எல்லா விஷயங்களையும் விரைவில் நல்லபடியாக நிறைவேறப் போகின்றது. என் அன்பு பிள்ளையே, உன் மனதில் எவ்வளவு வேதனைகள் இருக்கின்றது, எத்தனையோ விஷயத்திற்காக கண்ணீர் சிந்தி இருக்கின்றாய், எந்த விஷயத்திற்காக ஏங்கி தவித்து கொண்டிருக்கின்றாய் என்ற விஷயத்தையும் உன் அம்மா நான் அறிந்து கொண்டுதான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அத்தனை விஷயங்களையும் நான் உனக்கு சரி செய்து கொடுப்பேன். நீ விருப்பப்பட்டதெல்லாம் நான் நிறைவேற்றி கொடுக்கின்றேன். என் குழந்தையே, என் செல்ல குழந்தையே, எப்பொழுது நீ உன் அம்மா பிரத்யங்கிராவின் மீது முழு நம்பிக்கை வைத்து முதல் முறையாக உன் அம்மாவை வணங்கினாயோ அப்பொழுதே உன் மன வேதனைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகிவிட்டது. என் அன்பு குழந்தையே, நீ என்னிடம் வைத்த முதல் கோரிக்கை, முதல் வேண்டுதல் சர்வ நிச்சயமாக நான் நிறைவேற்றுவேன். என் அன்பு குழந்தையே, நீ படுகின்ற கஷ்டத்தையும் துன்பத்தையும் பார்த்த பொழுது உன் அம்மா பிரத்யங்கிராவின் கண்கள் கலங்கியது. என் விழிகளிலிருந்து வீழ்ந்த கண்ணீர் துளிகள் உன் பாவ சுமையை பனிக்கட்டிய போல் கரைத்து விட்டது. உன் கர்ம வினைகள் குறைந்து விட்டது. அதனால்தான் நீ உன் அம்மா பிரத்யங்கிராவின் பார்வையில் வீழ்ந்து விட்டாய். இனி உன்னை அசைக்க எவராலும் இயலாது. நீ நினைத்த காரியத்தில் நிச்சயமாக வெற்றி பெறத்தான் போகின்றாய். உன் அம்மா நான் முடிவு செய்து விட்டேன், உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும் என்று.
என் செல்ல குழந்தையே, இனி நீ யாரை பற்றியும் எதை பற்றியும் நினைத்து கவலைப்படாதே. எல்லாம் நல்லபடியாகத்தான் இருக்கும். நீ யாரிடமும் கையேந்தி நிற்கக்கூடாது. நீயே இன்னொருவருக்கு உதவி செய்யும் அளவிற்கு மிக பெரிய உயர்வான இடத்தில்தான் உன்னை வைக்கப் போகின்றேன். என் அன்பு பிள்ளை, நீ யாருடைய வாசலிலும் உதவி என்று போய் நிற்காதே. ஒருபோதும் உனக்கு அப்படி ஒரு நிலை வர நான் விடமாட்டேன். என் பிள்ளையே, உன்னிடம் நாலு பேர் உதவி கேட்டு நின்றாலும் அதை செய்து கொடுக்கும் அளவிற்கு எல்லா செல்வ வளத்தை உனக்கு நான் தரப்போகின்றேன். என் அன்பு குழந்தை, இத்தனை நாட்களாக உன் மனதில் நீ சுமந்த அந்த பாரத்தை நான் இறக்கி வைக்கத்தான் உன்னை தேடி நானே வந்துவிட்டேன். உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். இப்பொழுது நான் என் குழந்தைக்கு செய்து கொடுப்பது முதல் வேண்டுதல். இதோடு எல்லாம் முடிந்துவிட்டது என்று நீ நினைக்காதே. அடுத்தடுத்து உன் எல்லா வேண்டுதலும் நிறைவேற்றி கொடுப்பேன். உன் அம்மா பிரத்யங்கிரா. என் செல்ல குழந்தையே, உன் பிரச்சனைகளெல்லாம் தீர்த்து வைப்பேன். உன் அம்மா பிரத்யங்கிரா எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பேன். என் பிள்ளைக்கு ஒரு கஷ்டம் வருகின்ற போது நான் எந்த ரூபத்திலாவது வந்து என் பிள்ளையை காப்பாற்றுவேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய துன்பங்களும் துயரங்களும் உன் மன வேதனைகளும் தானாகவே உன்னை விட்டு விலகும்படி செய்து கொடுப்பேன். என் செல்ல குழந்தையே, உன் வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்ற பயத்தில் நீ தினந்தோறும் உன் கஷ்டங்களை நினைத்து எதற்காக வேதனைப்படுகின்றாய்? அம்மா பிரத்யங்கிரா தேவியே போற்றி என்று சொன்னால் போதும், உன் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் எல்லாம் அடுத்த நொடியே உன்னை விட்டு விலகிவிடும். என் செல்ல குழந்தையே, நீ எப்பொழுதும் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருந்தாலே போதும், உன் வாழ்க்கை மிகவும் நன்றாக இருக்கும். உன் வாழ்க்கையில் எந்த குறையும் இல்லாமல் செல்வ செழிப்போடு மிக சிறப்பான வாழ்க்கையை உன் அம்மா நான் வாழ வைப்பேன். என் குழந்தையே, உன்னுடைய மனதில் நல்ல எண்ணமும் நல்ல சிந்தனைகளும் இருந்தால் போதும், அதன்படியே உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்லபடியாக இருக்கும்.
என் பிள்ளையே, வாழ்க்கையில் நீ மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் நீ எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டாம். என் பிள்ளையே, உனக்கான மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இப்பொழுதே உனக்கு நான் தரப்போகின்றேன். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நன்மைகள் நடக்கப் போகும் இந்த தருணத்தில் நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் உன் அம்மா நான் பார்த்து கொள்கின்றேன். என் குழந்தை, நீ நினைக்கின்றாய், அம்மா ப்ரத்யங்கிரா, காலமும் நேரமும் கடந்து போய்கொண்டே இருக்கின்றது. ஆனால் என்னுடைய வேண்டுதலை இன்னும் ஏன் நீங்கள் நிறைவேற்றாமல் இருக்கின்றீர்கள் என்று என் பிள்ளை வருத்தப்படுகின்றாய். என் குழந்தையே, நீ இந்த பிரத்யங்கிராவின் மீது வைத்த நம்பிக்கை பொய்யாகாது. என் பிள்ளை, நீ வெகு நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த எல்லா விஷயங்களும் இன்று நிறைவேறப் போகின்றது. எதற்காக இவ்வளவு கால தாமதம் என்று நீ சிந்திக்காதே. எல்லாவற்றுக்கும் காலம் நேரம் கூடி வர வேண்டும் அல்லவா? நடந்த எல்லாவற்றும் உன் நன்மைக்காகத்தான் நடக்கின்றது என்ற விஷயமும் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இனி உன் வாழ்க்கையில் நடக்கப் போவதும் உன் நன்மைக்காகத்தான். நீ இந்த பிரத்யங்கிராவின் அன்பு பிள்ளை. உன் வேண்டுதல் நிறைவேற்ற சற்று தாமதமாகியதற்கு காரணமும் நான் தான். என் பிள்ளையே, உன் வாழ்க்கைக்கு நல்லது எது கெட்டது எதுவென்று அறிந்து கொண்டுதானே உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுக்க முடியும். என் அன்பு குழந்தையே, அதனால்தான் உன் வேண்டுதலை நிறைவேற்ற சற்று காலதாமதமாகிவிட்டது. என் செல்ல குழந்தையே, எவ்வளவு காலதாமதமானாலும் உன் அம்மா பிரத்யங்கிரா நீ வேண்டியதை விட பல மடங்கு பல நன்மைகளை செய்து கொடுப்பேன். என் அன்பு குழந்தையே, நீ முயற்சி செய்தால் முடியாதது என்று எதுவும் இல்லை. நல்லது நடக்கும் என்று நம்பிக்கையோடு இரு. உன் அம்மா பிரத்யங்கிரா எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பேன். என் அன்பு பிள்ளையின் வாழ்க்கையில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்க வேண்டும். என் குழந்தை எல்லா செல்வ வளத்தையும் பெற்று சந்தோஷமாக வாழ வேண்டும். ஓம் பிரத்யங்கிரா தேவியை போற்றி என்று சொல், நல்லதே நடக்கும்.